நித்திய சுடராய் நீங்காது ஒளிர்கின்ற சத்திய ஞான ஜோதிக்கு நன்றி. சத்திய ஞான ஜோதிக்கு நன்றி. நித்திய ஜோதியின் நீள் சுடருக்குள் இருக்கும் சத்திய தேவனுக்கு நன்றி. சத்திய தேவனுக்கு நன்றி. மாகாதல் செய்திடும் மாதவம் திறம் பெற்ற ஆகாய பெருவெளிக்கு நன்றி. ஆகாய பெருவெளிக்கு நன்றி. மூச்சிதனை கொடுத்து பேச்சிதனை மறைத்த காட்சியில்லா காற்றுக்கு நன்றி. காட்சியில்லா காற்றுக்கு நன்றி. நம்மை சூடாக்கி உயிர் சூட்டை தணித்திடும் மன்னவன் அக்னிக்கு நன்றி. மன்னவன் அக்னிக்கு நன்றி. புறத்தின் தூய்மையால் அகத்தையும் தூய்மை செய்யும் திறம் பெற்ற தண்ணீருக்கு நன்றி. திறம் பெற்ற தண்ணீருக்கு நன்றி. நலமெல்லாம் அளித்ததில் நர்த்தனம் புரிந்திடும். நலமெல்லாம் அளித்ததில் நர்த்தனம் புரிந்திடும் நிலங்கொண்ட தாய்மைக்கு நன்றி. நிலங்கொண்ட தாய்மைக்கு நன்றி. உள்ளும் புறமும் என்றும் உலவி உயிர்களை காத்து கொண்டிருக்கும் கள்ளமில்லா காற்றுக்கு நன்றி. கள்ளமில்லா காற்றுக்கு நன்றி. எந்திர சிறகினில் வந்திடும் காற்றதின் மந்திர சுயற்சிக்கு நன்றி. மந்திர சுழற்சிக்கு நன்றி. சிறப்பான பார்வைக்கும் சீரிய கண்களுக்கும் சிரம் தாழ்ந்து பணிகின்ற நன்றி. சிரம் சார்ந்து செய்கின்ற நன்றி.
நாதத்தின் ஒலிகளை நயமுடன் கேட்கின்ற பேதமில்லா செவிகளுக்கு நன்றி. பேதமில்லா செவிகளுக்கு நன்றி. தாய் கொண்ட கருணையால் தரமான சொல்லமைக்கும் வாய் கொண்ட வார்த்தைகளுக்கு நன்றி. வாய் கொண்ட வார்த்தைகளுக்கு நன்றி. தூய்மை காற்றினால் துரிசிகளை நீக்கிடும் தாய்மை நாசிக்கு நன்றி. தாய்மை நாசிக்கு நன்றி. அத்தனை செல்வங்களையும் மொத்தமாய் அடக்கிடும் சித்துருவே உடம்புக்கு நன்றி. சித்துருவே உடம்புக்கு நன்றி. மகத்தான சக்தி கொண்ட மந்திரமாமூளைக்கு சுகத்தோடு சொல்கின்றேன் நன்றி. சுகத்தோடு சொல்கின்றேன் நன்றி. வலிமையுள்ள மனதுக்கும் வளமான இதயத்திற்கும் நலமுடன் நவில்கின்றேன் நன்றி. நலமுடன் நவில்கின்றேன் நன்றி. கல்லீரல் கணையத்திற்கும் மண்ணீரல் குடலுக்கும் என்னாலும் இயம்புகின்றேன் நன்றி. என்னாலும் இயம்புகின்றேன் நன்றி. கழிவுகள் எல்லாம் சளைக்காது களைக்கின்ற திருவரைக்கு மொழிகின்றேன் என்னென்றும் நன்றி. திருவரைக்கு மொழிகின்றேன் என்னென்றும் நன்றி. உள்ளிருக்கும் பகுதிக்கு ஊட்ட சத்தை எடுத்து செல்லும் நல்லுறவாம் இரத்தத்திற்கு நன்றி. நல்லுறவாம் இரத்தத்திற்கு நன்றி. சுத்த காற்றை பிரித்தெடுத்து சுகந்தத்தை தந்திடும் உத்தம நுரையீரலுக்கு நன்றி. உத்தம நுரையீரலுக்கு நன்றி. தேவையற்ற கழிவுகளை பிரித்தாய்ந்து கவனமாய் வெளியேற்றும் செழுமை உள்ள சிறுநீரகங்களுக்கு நன்றி. சிறுநீரகங்களுக்கு நன்றி. அணுக்கள், தசைகள், நரம்புகள், எலும்புகள் கணக்கான உடம்புக்கு நன்றி. கணக்கான உடம்புக்கு நன்றி.
எல்லா வேலைகளையும் தள்ளாது செய்திடும் பிள்ளையாய் கைகளுக்கு நன்றி. பிள்ளையாய கைகளுக்கு நன்றி. நடந்திடவும் நின்றிடவும் நர்த்தனமும் ஆடிடவும் திடம் கொண்ட கால்களுக்கு நன்றி. திடம் கொண்ட கால்களுக்கு நன்றி. காண கிடைக்காத பொக்கிஷங்களையை வெளிக்கொண்டு வரும் ஞான சிந்தனை சக்திக்கு நன்றி. காண கிடைக்காத பொக்கிஷங்களையெல்லாம் வெளிக்கொண்டு வரும் ஞான சிந்தனை சக்திக்கு நன்றி. ஞான சிந்தனை சக்திக்கு நன்றி. எம்மையும் ஒரு பொருளாய் எமக்குள்ளே இருந்து, எம்மையும் ஒரு பொருளாய் எமக்குள்ளே இருந்து எம்மை இயக்கிடும் அம்மையப்பன் அன்பு இறைவனுக்கு நன்றி. அம்மையப்பன் என் அன்பு இறைவனுக்கு நன்றி. நித்திய சுடராய் நீங்காது ஒளிர்கின்ற சத்திய ஞான ஜோதிக்கு நன்றி. சத்திய ஞான ஜோதிக்கு நன்றி. அருள் ஜோதிக்கு நன்றி.
நம்மையெல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கும் இறைவனுக்கும் இயற்கை செல்வங்களான பஞ்சபூதங்களுக்கும் இவ்வுலகுக்கும் மற்றும் நம்முடைய உடல் உறுப்புகளுக்கும் மற்றும் நம் தேவைகளுக்காக உழைத்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மாக்களுக்கும் உளமாற அன்பு நன்றியை வெளிப்படுத்த பழகுவோம் தினம் தினம் நம் ஆன்ம முன்னேற்றத்திற்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைந்து எல்லோரும் வாழ்க இசைந்து, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு திருச்சிற்றம்பலம்.